ஊரில் ஒருத்தர் ரெண்டு பேர் நல்லவங்களாக இருக்கங்காட்டி தான் அப்பப்போ மழை பெய்யுங்கிறது சொல்கிறது ஒரு ஐதீகம். ஆனால் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லவனாக இருக்கங்காட்டி தான் அப்பப்போ பேய் மழை பிடிச்சிக்குது அப்படின்னு விளையாட்டு போக்கில் பேசுகிறது ஒரு ஐதீகம். இந்த மாதிரி தான் ஒரு ஊரில் ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தில் விடாமல் மழை தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே இருந்துக்குது. ரெண்டு மூணு நாள் ஆகியும் மழை நிற்கலை. என்னடா இது வம்பா போச்சு, பெய்கிற மழையை பார்த்தா நம்மளோட வீடு கீடெல்லாம் இடிஞ்சு விழுந்துட மாட்டிருக்குது, எல்லாருமே இறக்க நேரிட்டுரும் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு ஒரு மண்டபத்தில் போய் தங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்மளை யாராவது பாவம் செஞ்சிருந்தா கூட இந்த மாதிரி சாபத்தீடாக மழை பெய்யிறது ஒரு ஐதீகம். அதனால் அந்த பாவம் செஞ்ச ஆளை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு பெரியவர் ஒரு ஆலோசனை சொல்கிறாரு. அதனால் இவங்க மண்டபத்தில் இருந்த ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து தூரத்தில் ஒரு மரம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மரத்தில் போய் நம்மள ஒவ்வொருத்தராக போய் தொட்டுட்டு வருவோம். ஏன்னா பெய்கிற மழையில் இடி விழுந்தால் அந்த மழை நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பாவம் செஞ்சுருந்தீங்கன்னா அந்த மரத்தை தொடும்போது அந்த ஒரு ஆள் மட்டும் அந்த மரத்தோட சேர்ந்து அழிஞ்சு போயிடுவீங்க, மீதி இருக்கிற ஊர் மக்களெல்லாம் தப்பிச்சிக்கலான்னு ஒரு ஐடியா சொல்லி அந்த மரத்தை போய் தொட்டுட்டு தொட்டுட்டு வராங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அனைவரும் தொட்டதுக்கப்புறம் மழை நிற்கவே இல்லை. கடைசியாக ஒருத்தர் போய் தொடும்போது பார்த்தீங்கன்னா இடியும் விழுந்தது. அது எங்கே விழுந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒருத்தர் தொடர நினச்ச மரத்து மேலே இல்லைங்க, இந்த ஊர்க்காரங்க இருந்த மண்டபத்து மேலே விழுந்துருது. அதாவது அந்த ஒருத்தர்னால தான் இந்த ஊரே தப்பிச்சிட்டு இருந்திருக்குது. அதாவது அந்த ஊர் உலகத்தில் ஒரே ஒரு நல்லவன் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா அது இந்த நல்லவனால தான் இந்த ஊரே தப்பிச்சிக்கிட்டு இருந்தது. இவர் போய் அந்த மரத்தை தொடங்காட்டி மரத்து மேலே விட்ற எலி பார்த்தீங்கன்னா இந்த ஊர்க்காரங்க மேலே விழுந்து எல்லாருமே அழிஞ்சு போயிட்டாங்க.